பீர்க்கங்காய் கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஜீரகம் 4-5 முழு மிளகு சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே 4-5 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காயை இது கூட சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள், தேவையான அளவுக்கு கல்லுப்பு எல்லாமே சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு காயில் வந்து பாதி மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்து அப்படின்னா கரெக்டாக இருக்கும். எல்லாமே சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடி போட்டு வச்சுட்டு ஒரு 2-3 விசில் விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வெந்து வந்துடும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை இலை, பெருங்காயத்தூள் இது மூணுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணியை தனியாக எடுத்துகிட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதே தண்ணியை உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டா சூப்பராக ரெடி ஆயிரும். இது இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.